எல்லோருக்கும் வணக்கம். என் பேரு ஸ்னேகா. கடவுள் ஒருத்தர் இருந்தார்னா அவர்கிட்ட ஒண்ணு கேட்டுக்கிறேன். என்ன மாதிரி பசங்க பிறந்தா பணக்கார வீட்டு தான் பிறக்கணும், ஏழை வீட்டை பிறக்க கூடாது. ஏன்னா நானும் கஷ்டப்பட்டு எங்க அப்பா அம்மாவும் நான் கஷ்டப்படுத்துறேன். இதுக்கு என்ன கடவுள் படைக்காமலே இருந்திருந்திருக்கலாம்.
நைட்ல வந்து ஃபீல் பண்ணி சொல்லுவா, எல்லாரும் ஸ்கூல்ல நடக்கிறாங்க, ரோட்ல நடந்து போறாங்க, என்னைய அம்மா எப்படி பெத்தாங்க சொல்லுவா.
கோடையில மழை போல என் உயிர நீ இருக்க, வடையிலும் அனலாக வருவேன் உன் கூட.
ரொம்ப கஷ்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம். எங்க ஊர் பேரு அம்மன் கொல்லைமேடு. நான் வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். வீட்டுல நாங்க மூணு பொண்ணு, ஒரு தம்பி. எங்க அப்பா அம்மா கூலி வேலை தான் செய்யறாங்க. எங்க அம்மா வீட்டுல என்ன பாத்துக்கிட்டு அவங்க வீட்டுல இருப்பாங்க. எங்க அப்பா தான் மூட்டை தூக்குற வேலை பாக்குறாங்க. எனக்கு படிப்புனா ரொம்ப பிடிக்கும். நான் ஐஏஎஸ் படிக்கணும்னு ஆசை. Whereas by the side of the road and தக்கா தகவிலார் என்பதா அவர் அவர் எச்சத்தால் காணப்படும். கணைக்கொடிது யார் கோடு செவ்வித ஆங்கோ அன்ன வினைப்படு பாலால் கொளல். நான் படிச்சு ஐஏஎஸ் ஆனதுக்கு அப்புறம் முதல்ல என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு நான் உதவி செய்வேன். அவங்களும் நான் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது.
இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வேற வழி தெரியல. என் பொண்ணு கால் சரியானா போதும்.
லாரன்ஸ் அண்ணா வீடியோவும் பாலா அண்ணா வீடியோவும் நான் நிறைய பார்த்திருக்கேன். அவங்க அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணவங்களும் நான் இந்த மாதிரி வழி யாருக்கும் வரக்கூடாது.
அப்புறம்
யாரோட துணை இல்லாம என்னால நடக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எப்படியாவது உதவி பண்ணுங்க.
எப்படியாவது உதவி.